அனிமிக்கெல்லாம் அனிமி கோட் அனிமினா அது one and only piece one piece தான். 28 வருஷமா கட்டி காப்பாத்தின அந்த ஒன் பீஸ்னா என்னன்ற ரகசியம் இப்போ நம்மளுக்கு தெரிய போகுது. பைரட்ஸ் கதைனாலே அதுல முக்கியமான ஒண்ணு ஐ பேட்ச் தான். அந்த ஐ பேட்சோட இப்போ வரைக்கும் ஒன் பீஸ்ல யாருமே வந்ததில்லை. அது ஏன்னு 2007ல ஒன் பீஸோட ஆத்தர் சொல்லியிருக்காரு, யார் ஐ பேட்சோட முதல்ல இந்த கதையில வராங்களோ அப்போ இந்த ஒன் பீஸ்னா என்னன்னு தெரிய போகுது, இந்த கதை முடிய போகுது அப்படின்னு ஆத்தர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்போ 2026ல ஒன் பீஸ்னா என்ன நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வரப்போகுது. ஏன்னா ரீசெண்டா ரிலீஸ் ஆன மாங்கா சாப்டர்ல சாங்ஸ் ஐ பேட்சோட வந்திருக்காரு. இப்ப நம்மளுக்கு ஒன் பீஸ்னா என்னன்னு தெரிய வரப்போகுது. அது என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? தங்க சுரங்கமா, வைர மலையா, இல்ல வேற என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் பீஸ்ங்கிறது லூஃபியோட விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான். ஒன் பீஸ்ங்கிறது ஒரு அனிமையை தாண்டி அது ஒரு உண்மையான உலகம். அந்த உலகத்தை நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலன்னா நீங்க அனிமி ஃபேனா இருக்கிறதுக்கே அருகதை இல்லாதவங்க. அப்படி என்ன உனக்கு அந்த ஒன் பீஸ் கொடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா, தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, நட்புக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும், இது மாதிரி எல்லா உணர்வையும் கொடுத்ததுதான் ஒன் பீஸ். இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒன் பீஸ் பார்க்கலன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க வைங்க. அவங்க இந்த ஒன் பீஸை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்.